தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிரதமர் மோடி கடினமாக உழைக்கக்கூடியவர் என்பது உலகத்துக்கே தெரிந்த விஷயம். தங்கள் நாட்டுக்காக அவரளவு உழைக்கும் இன்னொரு தலைவரை உலகில் காண்பது அரிதிலும் அரிது. அந்த அளவுக்கு எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர் மோடி. இருப்பினும் மோடியின் தூத்துக்குடி விசிட்டின் போது வந்திருந்த மக்களை ஒரு விஷயம் வியப்பில் மூழ்கடித்தது. அது என்ன என்பதை பார்க்கலாம். தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் இறங்கிய மோடி அங்கு 450 கோடி ரூபாயில் கட்டிய புதிய ஏர்போர்ட் முனையத்தை துவங்கி வைத்தார். பல திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். முன்னதாக மோடியை பார்க்க மக்கள் ஆர்வமுடன் இருந்தனர். அவரது விமானம் ஏர்போர்ட் வந்துவிட்டதை ஏற்கனவே செல்போன் மூலம் தெரிந்து கொண்டனர். சற்று ஓய்வெடுத்துவிட்டு மேடைக்கு வர குறைந்தபட்சம் அரை மணி நேரம் முதல் 1 மணி நேரம் வரை ஆகும் என்று நினைத்தனர். ஆனால் வெறும் 5 நிமிடத்துக்குள் அவர் மேடையில் இருந்தார். மக்கள் திகைத்து போனார்கள். அதுவும் அவர் ஏர்போர்ட்டில் இருந்து இறங்கி வருவதற்கான நேரம்தான். ஒரு நிமிட ஓய்வு கூட இல்லை. இத்தனைக்கும் அவர் தொடர் பயணத்தில் இருந்தார். முதலில் பிரிட்டன் சென்றிருந்தார். பின்னர் மாலத்தீவு போனார். அங்கு சிறிது ஓய்வெடுத்த பிறகு அடுத்தடுத்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். பின்னர் நேரடியாக தூத்துக்குடிக்கு ஓய்வின்றி புறப்பட்டார். எனவேதான் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு மேடைக்கு வருவார் என்று நினைத்தனர். ஆனால் 74 வயதான அந்த மனிதர் 5 நிமிடத்தில் கம்பீரமாக மேடையில் வந்து நின்றார். மொத்த கூட்டமும் மோடி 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 என்று ஆர்ப்பரித்தது. பிரிட்டனில் ஒரு கிளைமேட், மாலத்தீவில் வேறு காலநிலை, தூத்துக்குடியிலும் மாறுபட்ட தட்ப வெப்பநிலை. தூத்துக்குடியிலும் மாறுபட்ட தட்ப வெப்பநிலை. ஒவ்வொரு இடத்துக்கும் இடையே விமான பயணம் வேறு.
இது எதுவும் மோடியின் சுறுசுறுப்பை சீர்குலைக்கவில்லை. சிங்கம் போல் கம்பீரமாக மேடையில் காட்சி அளித்தார். பேசும் போதும் கொஞ்சம் கூட எனர்ஜி குறையாமல் கர்ஜித்தார். இதைத்தான் மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவும் பெருமையுடன் மேடையில் சொன்னார். இப்படி ஒரு உலகத் தலைவரை பார்க்கவே முடியாது. நாட்டுக்காக 24 மணி நேரமும் உழைப்பவர். ஓய்வென்பதே அவருக்கு கிடையாது. எந்த நேரமும் இன்னும் நாட்டுக்கு என்ன செய்யலாம் என்பது பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார் என்று சொன்னார்.
Showcasing Tamil Nadu's rich cultural heritage through its design and interiors. And I'm sure that when you see the terminal building from inside, you will be captivated by the artwork which is depicting the rich, vibrant legacy of this great land of Thoothukudi and Tamil Nadu. And I am also proud to share the fact that the new terminal effectively enhances GRIHA 4 sustainability rating with features like 100% LED lighting, energy efficient systems, and on-site sewage treatment plant. We have also commissioned a 300 kilowatt solar plant at the airport itself, which is going to offset 4,000 to 5,000 tons of carbon dioxide over the next 10 years. This is equivalent to planting 10,000 trees in our environment. And through this platform, I would also like to highlight that it was not just Thoothukudi Airport which is getting developed under our Honorable Prime Minister. We have done this across states of the country, across numerous airports. And if you take the example of Tamil Nadu, in Tiruchi Airport, 1200 crores was spent and Honorable Prime Minister has inaugurated it in 20.